அருணாச்சல சிவா. அருள்மிகு அண்ணாமலையப்பன் உண்ணாமுலையம்மன் திருக்கோவில் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் திருவிழா டிசம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. சிவன் ஜோதி வடிவமாக வெளிப்பட்டதை நினைவு கூறும் வகையில் இங்கு ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நன்னாளில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த விழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இத்திருவிழாவிற்கான நெய் தீபங்கள் நன்கொடையாக பெற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணிக்கை கார்த்திகை தீப நெய்க்குட காணிக்கை, நெய்க்குடம் காணிக்கை என்று அழைக்கப்படுகிறது. இதில் நமது பங்களிப்பை செலுத்தலாம். நெய்க்குட காணிக்கை விவரம்: ஒரு லிட்டர் ரூபாய் இருநூற்றி ஐம்பது, அரை லிட்டர் ரூபாய் நூற்றி ஐம்பது, கால் லிட்டர் எண்பது ரூபாய். நெய் காணிக்கை செலுத்தும் முறை: பக்தர்கள் இந்த நெய்க்குடை காணிக்கை அண்ணாமலையார் கோயிலில் சிறப்பு உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது, அதில் செலுத்தலாம். அல்லது சிறப்பு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் அலுவலகத்திற்கு முன்பும் திருமஞ்சன கோபுரத்திற்கு முன்பும் அந்த அலுவலகங்கள் சிறப்பு கவுண்டர்கள் வைத்து செலுத்தப்படுகிறது. நீங்கள் உங்கள் பங்களிப்பை அதில் செலுத்தலாம். மேலும் இது வந்து ஆன்லைன் மூலமாகவும் தபால் மூலமாகவும் நீங்கள் செலுத்தலாம். அதற்குண்டான முகவரியை ஃபஸ்ட் கமாண்டில் தர்றேன். நீங்கள் எல்லாரும் உங்களோட பங்களிப்பை முடிஞ்ச வரைக்கும் செலுத்துங்க. அருணாச்சல சிவா, அண்ணாமலைக்கு அரோகரா.